World bicycle day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து வேர்ல்டு பைசைக்கிள் டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் ஜெனரல் அசம்பிளி வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து வேர்ல்டு பைசைக்கிள் டே அனுசரிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க டிக்ளேர் பண்ணாங்க. அதற்கு முக்கியமான காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் லெசசிக் சிபில்ஸ்கி. இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் சயின்டிஸ்ட்டு. சோஷியாலஜியில் வந்து அவர் வந்து பாடம் நடத்தும் போது பைசைக்கிள் டே வந்து எல்லாரும் வந்து பைசைக்கிள் டே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பைசைக்கிள் ஓட்டுறதுனால, மிதிவண்டி ஓட்டுறதுனால எல்லாருக்குமே நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால வந்து ஈகோ சிஸ்டமும் நல்லாயிருக்கும், மனிதர்களோட உடம்புக்கும் நல்லாயிருக்கும், ஒரு எக்ஸசைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய ப்ரொஃபஸரோட ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.